என்ன சந்தோஷ், தூக்கம் வரலையா? எனக்கும் அப்படிதான். ஏசி இல்லை, கொசு கடிக்குது, எங்கேருந்து தூக்கம் வரும் சித்தப்பனுக்கு?
எது?
சரிப்பா, சித்தப்பன் இல்லை, நட்ராஜனுக்கு. ஓகேயா, சந்தோஷமா?
ஏண்டா வெக்கமாகவே இல்லையா உனக்கு? இவ்வளோ பேர் சொல்கிறோம் போக வேண்டியதானே, அதை விட்டு இங்கே இருக்கிற.
எங்கே போக சொல்கிற?
எங்கே இருந்த இவ்வளோ நாளா? அங்கேயே போக வேண்டியதானே?
ஏண்டா நீ கூட தான் ஒரு காலத்தில் கெஸ்ட் ஹவுஸில் பொண்ணுங்களை இன்டர்வியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு மோதிரத்தை போட்டு என்னென்னமோ பண்ண.
டேய்,
இப்போ அதை பண்ண முடியுமா? முடியாது இல்லை. அதே மாதிரி தான் நானும் திருந்திட்டேன். மறுபடியும் அந்த பழைய வாழ்க்கைக்கே என்னால் போக முடியாது. அது என்னன்னா, நீ லைஃப்பை ரொம்ப வேஸ்ட் பண்ணுறேன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் சிம்பிளாக. ஒரு பணக்காரன் இருக்கான்ல, பணக்கார கஞ்சங்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்கும். ஆனால் செலவு செய்ய மனசே வராது. ஆனால் அதே ஒரு ஏழை கையில் 5 பைசா இருக்காது, அவனால் செலவழிக்கவே முடியாது. இந்த 2 பேரில் யார் மோஸ்ட் லக்கியஸ்ட் பர்சன் சொல்லு? பணம் இல்லாதவன் தான். ஏன்னா அவனுக்கு என்னைக்காவது ஒரு நாள் பணம் கிடைக்கும், அன்னைக்கு ஆசை தீர ஜாம் ஜாம்னு செலவழிப்பான். ஆனால் பணக்காரன் இருக்கானே, அவன் மேலே மேலே பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பானே தவிர செலவழிக்க மனசு வராது. ஏன்னா கஞ்சம் இல்லை. அந்த மாதிரி தான் நீயும் நானும். இதில் பணக்காரன் நான், பணம் இல்லாதவன் நீ. ஏன் சொல்கிறேன்னா, நான் கெட்டவன். எனக்கு பணம் மாதிரி கோல்டு மாதிரி கிடைச்ச நல்லவன் என் பொண்டாட்டி. ஆனால் என்றைக்குமே நான் கூட ஒழுங்காக வாழ தெரியல, அந்த கஞ்சம் மாதிரி இருந்துட்டேன். ஸோ என் லைஃப் ஓவர். ஆனால் நீ பணம் இல்லாத ஏழை, ஆனால் ஆண்டவனா பார்த்து ஒரு மகாலட்சுமி அவன் கையில் கொடுத்தான். ஆனால் தப்பு பண்ணிட்டியே, வாழ தெரியாம தப்பு பண்ணிட்டியேடா. என் லைஃப் தான் over. But you see, you can run for your life man.
Oh, presence of mind. பின்றே நடராஜா, ஆ கதெல்லாம் சொல்கிற சூப்பராக இருந்துச்சு கதை, நல்ல கதை, ஆழ்ந்த கருத்து, பிடிச்சிருந்தது. பேரபிள்ஸில் வேறு பேசியிருந்தேன். I enjoyed it. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, கதை சொல்கிறன்ற சாக்கில் ஒன்றையும் என்னையும் கம்பேர் பண்ணி பேசிட்டியேடா. உன்னை எதில் அடிக்கலாம்? ம், ஆமாண்டா, நான் ஒரு காலத்தில் பொம்பளை பொறுக்கி தான்.
கெஸ்ட் ஹவுஸுக்கு பொண்ணுங்க வருவாங்க, நான் ஃப்ளர்ட் பண்ணுவேன், எல்லாம் ஒத்துக்கிறேன். பாரதியையும் அந்த ஆசையில் தான் நான் கெஸ்ட் ஹவுஸுக்கு கூப்பிட்டேன். தப்பான எண்ணத்தோடு தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னைக்கு அவ என்னை புருஷனாக ஏற்றுக்கிட்டாலோ அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவளுக்கு நான் உண்மையாக வாழ்ந்துட்டுருக்கேன். எப்போதும் உண்மையாக தான் இருப்பேன். அது என்னடா பொண்ணுங்க வருவாங்க நான் மோதிரம் போடுவேன்னு நக்கலாக சொல்கிறேன்? ஆமாண்டா, நான் பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்தேன். பொண்ணுங்களை நான் கூட்டு வந்தது தப்புன்னா அந்த பொண்ணுங்களை கூட்டி கொடுத்த நீ பண்ணது கரெக்டா? சரிடா, யங் பிளட்டு, அந்த வயசில் ஏதோ தப்பாக பண்ணிட்டேன். வயசில் பெரியவன் நீ என்ன பண்ணியிருக்கணும்? டேய் சந்தோஷ், இதெல்லாம் பண்ணாதது தப்புடான்னு என்னை திருத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு சித்தப்பனா இருக்கிற நீ எனக்கு மாமா வேலை பார்த்தியே, உன்னெல்லாம் எப்படா காரி துப்புறது? அவளுங்களாம் என்ன லவ்வா பண்ணாலுங்க? ஆ, அவளுங்க எல்லாமே ஃப்ராடுங்க தான். நான் பொய் தான் சொல்கிறேன்னு அவளுங்களுக்கும் தெரியும், நான் சொல்கிற பொய் அவளுங்க நம்புறப்ப நடிக்கிறாளுங்கன்ற விஷயமும் எனக்கு தெரியும். ஸோ இதில் ஏன் தப்பு மட்டும் கிடையாதுடா, ரெண்டு பக்கமும் இருக்குது. டேய், நான் யாருக்கும் துரோகம்லாம் பண்ணலடா, யார் சொத்துக்கும் நான் ஆசைப்படலை, எவனையும் கொலையும் பண்ணலை, கூட பிறந்த அண்ணனை கொலை பண்ணணும் துடிக்கவும் இல்லை. இப்போ சொல்கிறா, நீயும் நானும் ஒன்றா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசணுன்னு வச்சுக்கோயேன், இந்த தவடா இருக்குல்ல அந்த பக்கம் திரும்பிடும். புரியுதா? என் அப்பா மாதிரி உனக்கு ஒரு நல்ல அண்ணன், அவருக்கு தம்பியாக பிறந்துட்டு கொஞ்சமாவது உனக்கு இந்த எத்திக்ஸு, டீசன்சி, சென்டிமெண்ட்டு, பாசம் ஏதாவது இருக்காடா? ஒரு மண்ணும் கிடையாது. சித்தி மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்னசென்ட் ஒய்ஃபு, ராஜேஷ் மாதிரி ஒரு தங்கமான பையன். டேய், என்னைக்காவது ஒரு நாள்ரா, ஒரு நாள் அது உன் ஒய்ஃப்காகவும் உன் பையனுக்காக வாழ்ந்துருக்கியாடா? எப்போ பார்த்தாலும் பணம் சம்பாதிக்கணும், பணம் திருடணும், பணத்தை அடிக்கணும், ஃப்ராடுதனம் பண்ணணும். ஏன்டா பெத்த பையன் அவன் மனசில் என்ன இருக்குது, அவன் ஃப்யூச்சர் என்ன, அவன் ஆசைன்னு தெரியாமல் அவனை வச்சே பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சியே துத்தேரிக்க. நீங்கள் உக்காந்துட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கதை சொல்லிருக்கிறியா? ஆ சேர்றா, இதெல்லாம் பண்ணிய என்னடா சாதிச்ச? இல்லை என்னடா அப்படியே பெருசாக சொல்கிற போகிறேன். நாங்களாம் செருப்பை கழட்டி விடுற இடத்துல நீ உக்காந்துட்டு இருக்கடா. ஆமாம் ஆட்டுறா, டேய் செயின் ஆட்டு, இப்படி செயின் ஆட்டி ஆட்டி செயின் அறுந்துதான் மிச்சம். ஒரு பெரிய வில்லன் மேன்ரசம் காட்டுறாரு. என்னடா சாதிச்ச வாழ்க்கையில்? ஆனால் பார்க்குறது மட்டும் அப்படியே மூஞ்சிக்கு பவுடர்லாம் போட்டு சைடு எடுத்து ரொம்ப நல்ல மாதிரி உட்காந்துருக்கா, வேறு கையெல்லாம் கட்டிட்டு இருக்கிற. நான் லாஃபிங் புத்தவா நீ? பார்க்குறவங்கன்னா சொல்லலாம், ஐயோ நடராஜன் திருந்திட்டாப்பா அப்படின்னு அவங்களுக்கு தோணலாம், எனக்கு தோணாதுடா, சத்தியமாக தோணாது. அதுக்கு காரணம் நீ தான், உன்னோட பாஸ்ட் ரெக்கார்டு. நடராஜா, உன் ரெக்கார்டை நீ நினச்சாலும் பிரேக் பண்ண முடியாது, அவ்வளோ கேவலமான மட்டமான ரெக்கார்டு.
என்ன நம்பாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான், இன்னும் டவுட்டில் தான் இருக்கானோ? நம்ம பர்ஃபார்மன்ஸ் பத்தலையோ?
நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் சந்தோஷ். நான் இல்லைன்னு சொல்லியே, நான் கேடு கெட்டவன், ஈன பிறவி. நீ சொன்ன அத்தனை விஷயத்தையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நீ யோசிச்சு பார்த்தியா? என் மனசு எவ்வளோ பாடுபடுன்னு யோசிச்சு பாரு. நான் இப்போ திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன். சித்தப்ஸ் சித்தப்ஸ்னு எவ்வளோ ஆசையாக அன்பா நீ என்னை கூப்பிட்டுட்டு இருப்ப. ஆனால் இன்னைக்கு டேய் நட்ராஜா வாடா போடா, நீ சித்தப்பனா மாமா வாடா புறம்போக்கு, இப்படிலாம் பேசுற. இதெல்லாம் கேட்கும்போது என் மனசு கஷ்டப்படுது. பட் என்ன பண்ணுறது, நான் பண்ணது தப்பு. அதனால இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், அதெல்லாம் நல்லா புரியுது. ஆனால் நீ திருந்தி வாழற மாதிரி நான் திருந்தி வாழ முடியாதுன்னு நினைக்கிறியா?
ஆ
நிச்சயமா என்னால் திருந்தி வாழ முடியும். நானும் திருந்தி வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். பட் நான் அப்படி திருந்தி வாழறதுக்கு நீங்களும் எனக்கு வந்து ஒரு சான்ஸ் தந்தாதான்டா.
ஆமாண்டா, உன் கேள்வியிலையும் நியாயம் இருக்கே. வாஸ்தவமான கேள்வி, I appreciate it. ஆக்சுவலாக நடராஜா, இதில் வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குது. தப்பானவன், தப்பாக வளர்க்கப்பட்டவன். இப்போ தப்பானவன் நீ, உன்னால் தப்பாக வளர்க்கப்பட்டவன் நான். புரிஞ்சுதா? நீ வந்து எப்படின்னா பேசிக்காகவே பிறக்கும் போதே தப்பானவன், வைரஸ், மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்து நடுவில் தப்பானவங்கனால மாறிட்டேன். இன்னும் ஒன்று கிளியராக சொல்லணும்னா, இப்போ பாரதி என்கிட்ட கோச்சிட்டு போயிட்டா. அதுக்கு என்ன காரணம்? நான் அவளை திட்டினது. அதுக்கு என்ன காரணம்? நான் அவன் மேலே வச்சிருக்க அளவுக்கு அதிகமான பாசம், லவ். ஓகே, இப்போ இந்த லவ் தான் இந்த எலிமெண்ட். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சித்தி தாலியை கழட்டி சோயட்டி உன் மூஞ்சி மேலேயே அடித்தாங்களே, அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அவங்க உன் மேலே வச்சிருக்க வெறுப்பு. இப்போ எலிமெண்ட் வந்து வெறுப்பு, அதுதான் நீ. நடராஜா, ஒய்ஃப்ன்றது லைஃப்பில் திடீர்னு வர விஷயம் கிடையாது. நம்ம பிறக்கும் போதே மேலே இருக்கிறவன் எழுதி வச்சிருவான், இவனுக்கு இவ தான். கரெக்டான சந்தர்ப்பத்தில், கரெக்டான டைமில், கரெக்டான இடத்துல உன்னை அவள் மீட் பண்ணுவா, உன் கூட வந்து சேர்ந்துருவா. ஒய்ஃபோட சேர்ந்து வாழ்கிறதா லைஃப். புரிஞ்சுதா? புரிஞ்ச மாதிரி நடிக்காத, அப்புறம் அடிச்சிடும் சொல்லிட்டேன். சத்தியமாக உனக்கு புரியவே புரியாதுடா. அதுக்கு நீ ட்ரையே பண்ணாத. அதனால் நீ என்ன பண்ணுறன்னா, அப்படி உக்காந்துட்டே கொசுக்கடியில் தூங்குற. ம்.
என்ன அவன் இப்படி பேசிட்டு போகிறான்? நமக்கு தூக்கம் வரலன்னு ஒரு மொக்கைய போட்டால் அதுக்கு மேலே மொக்கைய போட்டு போகிறான் அவன். டேய், என்னை நம்ப மாட்டேங்கிறல்ல, கூடிய சீக்கிரம் நீ என்னை நம்புகிற காலம் வரும். அப்போ தெரியும் இந்த நடராஜன் யாருன்னு. இவன் பேசுனது கேட்டு தூக்கமே வந்துடுச்சு. ஐயோ.
அக்கா, என்னக்கா நீங்களே எழுதிட்டு நீங்களே படிச்சிட்டு இருக்கீங்க?
கதை எழுத ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு. அவ கதை தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே. சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை, நீ முறைக்காத.
அம்மா, சிதம்பரம் மாமா கம்பெனிக்கு நான் வேலைக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஏன் கேட்குற?
கேட்டா சொல்ல.
மகதிக்கு 8. என்ன, நீ வேலைக்கு போகும்போது மகதிக்கு 12 வயசு. என்ன ஒரு 8-9 வருஷம் இருக்கும். ஏன் கேட்குற?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் இன்டர்வியூ போனப்போ சந்தோஷம் நடராஜன் மாமாவும் தான் என்னை இன்டர்வியூ பண்ணாங்க.
என்னக்கா பழைய ஞாபகம் வந்துருச்சா?
இப்போ நடந்த மாதிரி இருக்கு. இன்டர்வியூல முதல் கேள்வி உங்க அப்பா என்ன பண்றாருன்னு கேட்டாங்க. சின்ன சின்ன கடைங்களுக்கு சைக்கிள்ல போய் சமோசாவை சப்ளை பண்ற ஒரு சாதாரண சமோசா வியாபாரின்னு சொன்னேன். அதுக்கு சந்தோஷ் சிரிச்சாரு. எனக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. ஏன் சமோசா வியாபாரம் பண்றது தப்பா கேவலமான்னு கேட்டேன்.
அதுக்கு மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
ஏங்க ஏன் இப்படி கோவப்படுறீங்கன்னு கேட்டாரு. அப்போதான் நான் கோவமா பேசினேன்னு எனக்கே தெரிஞ்சுது.
அப்புறம் என்னக்கா ஆச்சு?
உங்களுக்கு அப்பா நான் ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டாரு. ஆமா சார், அப்பா நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. சர்டிஃபிகேட்ஸ் கூட செக் பண்ணாம நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாரு.
எப்படிக்கா?
நானும் அதான் கேட்டேன். அப்பா சாதாரண சமோசா வியாபாரம் பண்றவர் தான்னு யோசிக்காம நீங்க சொன்னதுலயே உங்களுக்கு போலி கௌரவம் இல்லைன்னு தெரியுது. உங்களோட பதிலும் கோவமும் எனக்கு பிடிச்சிருக்கு, யூர் அப்பாயிண்டட்னு சொன்னாரு. அப்ப இருந்த சந்தோஷ் வேற. பொண்ணுங்களோட அப்பியரன்ஸை பார்த்து வேலை கொடுக்கறவரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கேரக்டர் பார்த்து தான் எனக்கு வேலை கொடுத்தாரு. அநேகமா கேரக்டருக்காக அவர்கிட்ட வேலை வாங்கின முதல் பொண்ணா நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்பவும் அவர்கிட்ட அந்த கேரக்டர் ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
மாலதி காலேஜ் படிக்கிறப்போ அவகிட்ட உங்க அப்பா என்னவா இருக்காருன்னு அவ ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. எங்க அப்பா ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேனுன்னு மாலதி சொல்லியிருக்கா. அவ கெட்ட நேரம் அந்த காலேஜ் கேன்டீனுக்கே உங்க அப்பா சமோசா சப்ளை பண்ணிட்டு இருந்தாரு. சமோசா போடுறவர் தான் மாலதியோட அப்பான்னு அவ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சு போய் உங்க அப்பா ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேன் தான்னு எல்லாரும் மாலதியை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குப்பா, இனிமே நீங்க கேன்டீன் பக்கமே வராதீங்க, இல்லைன்னா நான் காலேஜுக்கே போக மாட்டேன்னு ஓன்னு அழுதா. அதுலேருந்து உங்க அப்பா அந்த கேன்டீன் பக்கமே போகல.
அக்கா, எதுக்குக்கா அலறீங்க இப்போ?
இந்த 8 வருஷத்துல என்னோட முதல் வேலையும் இதுதான், கடைசி வேலையும் இதுதான். 8 வருஷமா பார்த்துட்டு இருந்த வேலைய ரிசைன் பண்ண போறேன்ல, அதான் அழுக வருது.
என்னடி சொல்ற, வேலையை விட போறியா?
அக்கா, வேலை எதுக்கா விடணும்? அவசரப்படாதீங்கக்கா.
விட்டுதான் ஆகணும் சரவணா. நான் இப்போ அந்த கம்பெனியோட ஒன் ஆஃப் the director. இது தண்டபாணியோட மக பாரதிக்கு கிடைச்ச பதவி உயர்வில்ல, சிதம்பரம் பெரியசாமியோட மருமகளுக்கு கிடைச்சது.
இனிமேலும் நான் சிதம்பரம் பெரியசாமியோட மருமகளா நீடிப்பேனான்னு எனக்கு தெரியாது. இன்னொரு முக்கியமான காரணம், ஆஃபீஸில் கூட டெய்லி என்னால் சந்தோஷம் மீட் பண்ண முடியாது, மீட் பண்ணவும் கூடாது. எனக்கு சந்தோஷ்னா ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆம்பளை சந்தோஷ். அவர்கிட்ட என்னால சகஜமா வேலை பார்க்க முடியாது. நரக வேதனையா இருக்கும். அவருக்கும் ரொம்ப சங்கடமா இருக்கும். பிடிச்ச எல்லாத்தையுமே விடணும்னு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் வேலையை மட்டும் விட மாட்டேன்னா எப்படி? சரவணா, ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரலாம். நான் வரேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.